விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆமணக்கு சாகுபடி செய்யக்கூடிய அனுபவத்தை பற்றி நம்ம இந்த காணொலி பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆமணக்கு சாகுபடி பண்ணக்கூடிய விவசாய பெருமக்களும் அண்டு ஆமணக்கு எப்படி பயிர் பண்ணணும், அது எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ விதை போடணும், என்ன மருந்து அடிக்கணும், என்ன பூச்சிகள் பாதிப்பு வரும், அதெல்லாம் பற்றி நம்ம விதை ஊன்றதுலேருந்து அண்டு அறுவடை வரைக்கும் நம்ம ஃபுல்லாக இந்த ஆடியோவில் பார்ப்போம். மேலும் அண்டு கூடுதலான தகவல்கள் வந்து இந்த வீடியோவில் விவசாய அனுபவம் உள்ள ஆமணக்கு சாகுபடி செய்யக்கூடிய திருச்சியை சேர்ந்த ராஜ் அப்படிங்கிறவர் அவரோட அனுபவத்தை இந்த காணொலி பதிவில் பகிர்ந்து கொள்வார். அதை நீங்கள் கேட்டு உங்களை நீங்கள் பயன்பெற.
ம்.
ஆமணக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் யாருமே பண்ணல. நான் மொத மொத பண்ணும்போது எல்லாருமே என்னடா விவசாயம் பண்ணுற, இதெல்லாம் ஒரு விவசாயமா, தண்ணி வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுற அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நம்ம தண்ணி தொல்லை மலை ஓரமாக இருக்குது, எனக்கு வந்து இதுதான் பெஸ்ட்டாக தெரியுது அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு ஒரு அரை ஏக்கர் ஒரு 40 சென்ட் டெமோ போட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நான் ஆரம்பித்தேன்.
ம்.
அப்புறம் விளைச்சல் வந்தோடனே ஓரளவுக்கு நல்லா வந்துட்டுச்சுன்னு நல்லா ஈல்டு வந்துச்சு, ஓரளவுக்கு பரவாயில்லன்னொடனே எல்லாருமே அப்புறம் ஆச்சரியப்பட்டாங்க, பரவாயில்ல நல்லா விவரமாக இருக்குது, ஒரு 10 பேர் சேர்ந்து செய்யலாமா அப்படின்னு இப்போ தான் கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஓ! சரிண்ணே. ஓ! சரிண்ணே, சரிண்ணே. ம்.
ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு அரை ஏக்கர் 40 சென்ட்டில் போட்டு வைகாசி பட்டத்தில் போட்டேன்.
ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ விதை யூஸ் பண்றீங்க?
ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ.
ஒரு ஏக்கருக்கு வந்து கரெக்ட்டா 1 கிலோ. ஆள் விட்டு தான் நட்டுவீங்க.
ஆமாம், அதெல்லாம் நானும் அம்மாவே நட்டுட்டோம், ஆள்லாம் விடல. கயிறு பிடிச்சி என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம வயம் மட்டமாக இருந்துச்சுன்னா கயிறு பிடிச்சி ஃபஸ்ட் வாட்டி அப்படி தான் நட்டோம். அப்புறம் கயிறு பிடிச்சி ஃபஸ்ட்டு ஊனிடுவோம். ஊனிட்டு பின்னாடியே தண்ணி கட்டிட்டு வருவோம். இந்த வாட்டி என்னாச்சுன்னா, ரொட்டேவேட்டர் வந்து வண்டி வேறு வண்டி மாற்றி விட்டோம். அவன் வந்து என்ன பண்ணிட்டான், ரொட்டவேட்டர் ஓட்டுனது சரியில்லாத ஓட்டிட்டான், மேடு பள்ளமாக ஓட்டிட்டான். அப்படிங்கும் போது வந்து தண்ணி பாயறதுக்கு நம்ம வாய்க்கால் பாசனம் தானே, தண்ணி பாயறதுக்கு சிரமமாக இருக்குன்னு என்ன பண்ணிட்டோம், அப்படியே விட்டா பாயாது.
ஓ!
நம்ம மம்டியில் தட்டி விட்டு கால் கையில் தள்ளி விட்டா தான் தண்ணி பாயுது. அந்த மாதிரி சுச்சுவேஷன். ரெண்டாவது நம்மளுக்கு போர் மோட்டர்
ஓ! சரிண்ணே.
மீடியமாக தான் தண்ணி வரும். அப்போ என்ன பண்ணோம், இந்த வாட்டி என்ன பண்ணிட்டோம்னா தண்ணி ஃபுல்லாக கட்டிட்டோம். கட்டிட்டு பின்னாடி தண்ணி பாய பாய அப்படியே ஊனிட்டு வந்துட்டோம். ஆள்லாம் விடல, ஆள் தேவையில்லை. எப்படி பார்த்தீங்கன்னா 6க்கு 4 அப்படி தான் ஊன்றோம், இல்லைன்னா 5க்கு 5 அப்படி ஊனுவோம். காட்டுக்கு தகுந்த மாதிரி, சத்துக்கு தகுந்த மாதிரி
ஆ, இடைவெளி.
இடைவெளி. ஆமாம், 5க்கு 5 இல்லைன்னா 6க்கு 4. நான் 6க்கு 4 ஊனினேன். இந்த வாட்டி 6க்கு 5 ஊனினேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா படருது, நல்லா நிறைய களை வரும்போது உள்ளே போய் நம்ம மூட்டை உடச்சி தூக்கிட்டு வரும்போது கொஞ்சம் சிரமமாக தெரியுதுன்னு இப்போ ஒரு அடி தள்ளி போட்டேன்.
ஓ! சரி.
அது வந்துட்டு பூச்சி தொந்தரவே வரல, ஒரே ஒரு மருந்து தான் அடித்தேன்.
ஆமணக்கு கன்னு.
ஆமாம் ஆமாம். அது மழை காலத்தில் இருந்தாலும் அதிகமாக புழு பூச்சி வருமா, வெயில் காலத்தில் ஒன்றும் அந்தளவுக்கு தொந்தரவு இல்லை. அப்புறம் ஆடி மாதம் போட்டதில் தான் அடிக்கடி மழை பெய்யுதுல்ல, மழை காலம் இல்லை, அதனால் அது 3 வாட்டி அடித்தேன்.
ஓ!
மழை காலத்தில் அப்போ உங்கள் அதிகமாக புழு வருது என்ன ஆமணக்கு?
ஆமாம், அதிகமாக புழு வருது, பூச்சி வருது, அசுனி இந்த மாதிரி கொசு மாதிரி ஒரு புழு, இதெல்லாம் அந்த மாதிரி தொந்தரவுலாம் வருது மழை காலத்தில்.
ம்.
வெயில் காலத்தில் அவ்வளோ வராது.
அதான் அந்த கொசு மாதிரி வர்ற புழுவுக்குலாம் இந்த ப்ரொப்பனோபாஸும் இந்த அசிபேட் மட்டும் அடித்தா போதுண்ணே. ஏன்னா அது கம்மியான விலையில இருக்கும், மற்ற மருந்து கூட வாங்க தேவையில்ல.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதுவும் அதே போல் அந்த பெரிய பெரிய மரக்கட்டை மாதிரி பெரிய பெரிய புழு இருக்கும். அதுக்கும் அந்த புரோட்டோபாஸே ஓகே ஆகும்.
அதுக்கும் இந்த மருந்தே போதுண்ணே. நல்லா பெருசாக இருக்கும் புழு, நல்லா கருப்பு கலரில் கொஞ்சம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
கருப்பு கலர் மரம் கலரில் இருக்கும். மரம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி மரம் மாதிரி அது இருக்கும்.
ஆ பார்த்துருக்கேண்ணே. ம்.
அதே போல் அந்த இது ஸ்ப்ரிண்டு பவுட்ரு இந்த மாதிரி முன்னாடிலாம் வரும் இல்லையா, ஸ்ப்ரிண்டு, அப்புறம் இன்னொரு கம்பெனியில் ஒன்று வரும், யூபிஎல் ஒரு இது வரும்.
யூபிஎல்.
அந்த இது சேர்த்து அது வந்து இலைப்புள்ளி இருந்ததுன்னா அதுவும் சேர்த்து அடிக்க சொன்னாங்க.
ஆமணக்குக்கு.
ம்.
ஆ சரி.
இலைப்புள்ளி நோய் வந்துச்சுன்னா அந்த ஓட்டை ஓட்டை போட்டு ஒரு மாதிரி, அதாவது அந்த கொசு அந்த மாதிரி இதனால தான் அது வருது. அதே வந்து ஆமணக்கு வந்து அந்த காலத்தில் நம்ம ஓரக்காலில் நடும்போது பராமரிக்கிறதில்ல, சும்மா நட்டு விட்டா மற்ற பயிரை பாதிக்காத இருக்கும்னு நடுவாங்களா, அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க நம்ம ஆளுங்க. இதுக்கு போய் என்ன இவ்வளோ மருந்து அடிக்கிறீங்க அப்படி இப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
ஆனால் அந்த புழு சொன்னேன் இல்லையா, அந்த மரக்கலர் புழு, அந்த புழு பச்சை புழுவோ மரக்கலர் புழுவோ வந்துட்டு நீங்கள் ஒரு வாரம் அதை கவனிக்காம செடி ஃபுல்லாக காலி பண்ணிடுது.
அது ஃபுல்லாக இலையெல்லாம் தின்றுண்ணே.
இலையெல்லாம் தின்னு போய் வெறும் குச்சி தான் நிற்கிது. ஒரு வாரத்துக்கு நீங்கள் அதை எதுவுமே பண்ணாத புழு மருந்து எதுவும் அடிக்காத விட்டுட்டீங்கன்னா காலி பண்ணிடுது காடு ஃபுல்லாக.
ம். அது வேகமாகவும் அந்த அப்படியே இனப்பெருக்கமும் வேகமாக செய்யும் அந்த புழு, டக்குன்னு மல்டிப்ளை ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
திருவண்ணாமலையில் ஒருத்தர் போட்டுட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சாரு. எனக்கே ஆச்சரியமாக போச்சு. அவர் பார்த்துட்டு எப்படியோ கான்டாக்ட் கிடச்சி எனக்கு கால் பண்ணார், எப்படி பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க, நான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன்ட்டு. நானும் ஒரு வாட்டி தான் பண்ணியிருக்கேன், இப்போ செகண்ட் டைம் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன்.
ம்.
அவர் வந்து அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனார்.
ஆ.
இலையை திருப்பி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே இலையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200-300 புழு இருக்கும். கொய கொய கொயன்னு அப்படியே முட்டை வச்சு அப்படி பறிக்குதாம்.
ஆ.
அதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தா காடு ஃபுல்லாக புல்லு அதிகம் அவங்களுக்கு. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால அவங்க புல்லு கண்ட்ரோல் பண்ண முடியல, களையும் வெட்ட முடியல, மருந்தும் அடிக்க முடியல. அந்த புல்லு அதிகமாக இருந்தால் அந்த மாதிரி பூச்சி தொந்தரவு அதிகமாக வந்துடுது.
ஓ சரிண்ணே.
கேட்டிங்கன்னா அது சீசன் பொறுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, போன வருஷம் ஆடி மாதம் போட்டதில் 3 வாட்டி நம்ம வந்து அது 2 வாட்டி தான் நான் இப்போ 3வது வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன். 3 வாட்டி மருந்து அடித்தோம். புழு, பூச்சி, இந்த கொசு, அசுனி எல்லாமே வரும். இப்போ வந்து 50 நாளையில் இப்போ நான் போனப்போ இப்போது நானோ யூரியா, நானோ டிஏபி, சகரிக்கா, அதோட ஒரு புழு மருந்து வந்து இப்போ கலந்து அடித்தேன்.
ஓ சரிண்ணே சரிண்ணே. ம்.
ஒரு சின்ன சின்ன புழு பார்த்தேன், ரொம்ப இல்லை, லேசாக இருக்கும்போது அடிச்சு விட்டேன்.
அந்த புழுவுக்கு வந்து என்ன மருந்துண்ணே நீங்கள் அடிச்சீங்க?
புழுவுக்கு வந்துட்டு ப்ரொபனோபாஸ் சைபர் அடித்தேன், சைபர் மெத்திலின்.
சூப்பர்ண்ணே. ப்ரொப்பனோபாஸ் அடித்தா நல்லா போயிடும். ப்ரொப்பனோபாஸும் அசிபேட்டும் சேர்ந்து அடிச்சீங்கன்னா இந்த வாசனைக்கே போயிருண்ணே.
அதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜுங்கிறது, ஸ்டார்டிங் ஸ்டேஜுங்கிறதுனால லாஸ்ட் இயரும் ப்ரொபனோபாஸு சைபர் மெத்திலின்னு ரெண்டாவது டோஸ் அடிக்கும் போது அந்த இது இண்டோஃபில்ல வந்து இந்த ஸ்ப்ரிண்ட் பவுடர் கலந்து அடித்தேன்
ம். ம். ஓ.
செகண்ட் டோஸில். அப்புறம் மூணாவது வாட்டி ஏதோ ஒன்று அடித்தா அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
சரி ஓகே.
அந்த ப்ரொபனோபாஸ் சைபர் மெத்திலினும் நீங்கள் வந்துட்டு இந்த அசிப்பேட்டு எல்லாம் சேர்த்து அடிக்கலாங்க. நான் பார்த்ததுல பூச்சி ரொம்ப கம்மி, எங்கேயோ ஒன்று தான் புழு இருந்து. ஆரம்பத்தில் அடிக்கிறதுனால இது ஒன்று போதும், நம்ம ஏற்கனவே நானோ டிஏபி யூரியா சகரிக்கெல்லாம் அடிக்கிறோம், நிறையா கொடுத்து பயிர் இதாயிடக்கூடாதுன்ட்டு அந்த ஒன்று அடித்தா உடனே கிளியர் ஆயிடுச்சு, ஒரே நாளில் கிளியர் ஆயிடுச்சு.
நானோ டிஏபி பொட்டாசோ இல்லை சாகரிக்காவோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. நானோ டிஏபி சாகரிக்கா அடிக்கிறோம், இல்லைன்னா பொட்டாசு ஏதோ ஒன்று அடிக்கிறோம். அதோட வந்துட்டு அசிபேட்டு நம்ம ப்ரொப்னோபாஸ் சைபர் இது கலந்து அடிக்கலாம். நாலுமே கொடுக்கலாம் இல்லையா? அப்படி இருந்தால் பூச்சி தொந்தரவு.
கொடுக்கலாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்கோவோட இது மெயினே என்ன, பூச்சிக்கொல்லியோட மெயினாக அவங்க போடுறதே என்னென்னா பூச்சிக்கொல்லியோட வந்து நம்ம கலந்து அடிக்கலாம் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க.
ஏன்னா இது விவசாயிக்கும் வந்துட்டு செலவு கம்மியாகுதுல, ஒரே இதில் செலவு கம்மியாகுதுல்ல நமக்கு.
ம் ஆமாண்ணே, கண்டிப்பாக.
ஏன்னா தனித்தனியாக அடிக்கும்போது செலவு அதிகமாகுது. இப்போ ஒரு சில ப்ராடக்ட்லாம் தனியாக தான் அடிக்கணும், மற்ற இது கலக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஒரு சில இது பயோ இதுலலாம்.
ஆமாம். ம்
ஸோ அதனால் நமக்கு இதில் எல்லாமே கலந்துருச்சுன்னா நமக்கு செலவும் ஒரே இதாக.
ம் ஆமாண்ணே.
இப்போ அடிக்க ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கிடுறாங்க.
ம்
அதுவும் திரும்பி கொஞ்சம் வாங்கி பண்ணலாம் அப்படிங்கிறத. இப்போ சகரிக்கா கொடுக்கலாமா இல்லை பொட்டாஸ் கொடுக்கலாமா இல்லை அதையும் ரெண்டையும் சேர்த்து கொடுக்கலாமா ஒரு டவுட், அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
ம் இல்லை, எல்லாமே கொடுக்கணுண்ணே. நீங்கள் அந்த இது பிரித்து பிரிச்சே கொடுத்துருங்க. டிஏபி இல்லைன்னா சக்காரிக்கா, இல்லைன்னா டிஏபி அந்த பொட்டாஸ் லிக்விட் கொடுங்க.
அதான் அதான் அது எவ்வளோ எம்எல்ங்கிறது அந்த அந்த மருந்து வாங்குற ரெக்கமெண்டேஷனுக்கு.
ம்
ஆனால் ஒரு ஏக்கருக்கு அரை லிட்டருங்கிறாங்க. ஆனால் எவ்வளோ டேங்க் பிடிக்கும் என்னங்கிறது நம்ம அடித்து பார்த்தா தானே தெரியும். செடி இருக்க இருக்க வளர்ந்துக்கிட்டு இருக்குல்ல.
இல்லைண்ணே, கரெக்டாக ஒரு 5 ml கொடுத்தா போதுண்ணே. இப்போ நார்மலாக நீங்கள் டேங்க் வந்து எவ்வளோ ஊற்றுவீங்க?
லிட்டருக்கு.
ஒரு 50 ml ஊற்றுவீங்களா? 100 ml ஊற்றுவீங்களா?
இல்லை, பொட்டாசு லிக்விட் பற்றி நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணல. நம்ம அந்த 0-0-50 இல்லைன்னா 13-0-45 அதுதான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ
அந்த கிரானுல் அந்த இது இருக்கு இல்லையா, முன்னாடி மற்ற பயிருக்கெல்லாம் அவங்க வந்து 50 கிராமு டேங்க்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி யூஸ் பண்ணோம். இந்த லிக்விட் பொட்டாஸ் இன்னும் நம்ம யூஸ் பண்ணல, தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணலாமான்னு ஒரு ஐடியா எனக்கு. ஏன்னா டக்குன்னு எடுத்துக்குவோம், ஏன்னா பூ வர டைமில் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால.
ஆ சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே. உங்கள் சைடு இந்த ட்ரோன்லாம் அடிக்குதாண்ணே?
ட்ரோன் இருக்குது. இப்போ இந்த வாட்டி ட்ரோனில் தான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா செடி வளர்ந்துருச்சு.
ம்
ட்ரோன் இருக்குது. நான் லாஸ்ட் டைம் ஆமணக்கு ட்ரோனில் ஒரு வாட்டி மட்டும், கடைசியாக ஒரு வாட்டி மட்டும் அடித்தேன்.
ஓ சரிண்ணே சரிண்ணே. ட்ரோன் அப்போ ஆ
அப்படிங்கும் போது இப்போ ட்ரோனுங்கும் போது ஒரு டேங்க் வந்து எத்தனை பாட்டில் நம்ம டிஏபி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்? டிஏபி கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணலாம்ல மணிச்சத்து?
டிஏபி வந்து மணிச்சத்து தான். அதில் மணிச்சத்தும் இருக்கும், தழைச்சத்தும் இருக்கும்.
ம்.
மணிச்சத்துனா பாஸ்பரஸு, தழைச்சத்து வந்து நைட்ரஜனு.
அதான் அதான்.
நீங்கள் சொல்கிற பொட்டாஸ் வந்து சாம்பல் சத்தும்பாங்க.
இது வந்து நம்ம சாம்பல் சத்து. ஆமாம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம டிஏபி வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம பயிர் அழிகிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்ல ஸ்ப்ரேயில்?
ம் ம் யூஸ் நீங்கள் இப்போ வந்து பயிர் வந்து நமக்கு இப்போ அடுத்த பறிப்பு வரும், அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் வளர்ந்து இன்னும் கொஞ்சம் காய் கொடுக்கும்னு அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அதை அடிங்க.
நானோ டிஏபி. இது ஆமணக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 வாட்டி பறிக்கிற மாதிரி வரும். மந்த்லி மாதத்துக்கு ஒரு 20 நாளுக்கு ஒரு
அதான் அந்த மாதிரி லாஸ்ட்டாக இப்போ லைஃப் முடிகிற மாதிரி இருக்கும்ல, அப்போ வந்து நீங்கள் அடிக்க வேணாம்.
அப்போ தேவையில்ல. அது நமக்கு தெரியும்ல அதோட கொலை எப்படி வைக்கிது, காய் எப்படி.
அந்த மாதிரி அதான் அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க.
ம். இல்லை, ஏன்னா இப்போ யூரியா வந்து ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் கொடுக்க தேவையில்ல, ஸ்டார்டிங்கில் கொடுத்தா போதும். ஏன்னா அது அதிகமாக நோய் கொண்டு வந்துடும்ல, பூச்சி புழுவை.
ஆமாம் ஆமாம், வேண்டாம்.
ஆமாம், பூச்சியில் வந்துட்டு இந்த ஸ்டார்டிங் ஒரு ஸ்டேஜ் கொடுத்தாச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே யூரியா தேவைப்படாது நமக்கு. நானோ டிஏபி அதோட நம்ம ஒரு என்னோட இது வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு வாட்டி நானோ டிஏபி சக்கரிக்காய், இன்னொரு வாட்டி நானோ டிஏபி பொட்டாசு, வெறும் பொட்டாசு இருக்கு இல்லைங்களா, இது மட்டும் மாற்றி மாற்றி கொடுக்கலாம்.
ம். ஆ
மேலே கீழே கொடுக்குறது வந்து இப்போ ஒரு வாட்டி கொடுத்துட்டோம், இப்போ ரெண்டாவது வாட்டி கொடுக்குறோம், அப்புறம் தேவைப்பட்டால் இன்னொரு வாட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. அது கரெக்டாக இருக்குங்களா? இந்த மாதிரி ஐடியா அந்த அந்த மாதிரி தான் சொன்னாங்க எனக்கு.
ஆ அந்த மாதிரி கொடுங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் கீழே வந்து கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, கீழே வந்து நீங்கள் ஒரு தடவையாவது கண்டிப்பாக கொடுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் மேலேயே கொடுக்குறது வந்து நம்ப வேண்டாம். ஏன்னா மேலே வந்து ஓரளவு வேலை செய்யும், ஆனால் கீழே இருந்தும் நமக்கு சத்து வந்து கொஞ்சம் போகணும்.
ம் ம். அதான் அதான் கரெக்டு. ஆ.
அதுதான் நான் வந்து எல்லா விவசாயிட்டையும் நீங்கள் மேலேயும் கொடுங்க. சப்போஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கீழே நார்மலாக வைக்கிறது வைங்க, மற்றபடி மேலே அங்கங்கே ஏதாவது மஞ்சளாக இருந்துச்சு, கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் வாடல் மாதிரி தெரியுதுன்னா நீங்கள் இது ஸ்ப்ரே பண்ணுறங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம்.
Nano urea nano DAP spray பண்ணுங்க அப்படிம்பேன்.
அதான் அதுதான் அதான் கீழேயும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, கம்மி பண்ணிக்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு வருஷம் முன்னே
கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே தான். ம்
போன வாட்டிக்கு நான் ஆமணக்கு என்ன பண்ணேன்னா, கீழே வந்துட்டு ஒரு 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 வாட்டி உடச்சிட்டோம்னா அடுத்த ஒரு உரம் கொடுத்துருவேன். அது களைக்கட்டில் கொத்தி உரம் கீழே ஏதோ ஒரு உரம் கொடுத்துட்டு தண்ணி கட்டுருவோம். மேலே வந்து எதுவும் ஸ்ப்ரே இந்த மாதிரிலாம் கொடுக்கல, நோய்க்கு மட்டும்தான் கொடுத்தோம் போன வாட்டி.
ம்
இந்த வாட்டி தான் சரி மேலேயும் கொடுக்கலாம் கீழேயும் கொடுக்கலாங்கிற கான்செப்ட். கீழே வந்து குறைச்சிக்குங்க, மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணால் கீழே குறைச்சிக்குங்க. இப்போ 4 மூட்டை கொடுக்குற இடத்துல 2 மூட்டை கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் சரி உங்கள்கிட்ட ஐடியா கேட்டேன்.
அந்த மாதிரியே பண்ணலாண்ணே, அந்த மாதிரியே பண்ணலாம். அதான் நான் வந்து அதான் குறைச்சிக்கோங்க, கம்மி பண்ணிக்கோங்க, ஆனால் கீழேயும் கொஞ்சம் கொடுங்க.
ம். அதான் அதான்.
ம். ஏன்னா கீழே இருந்தும் பிளான்ட்டுக்கு வந்து சத்து போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் ம் சரிண்ணே.
நான் இந்த ஆஃபீஸ் போயிட்டு வந்த நேரம் போது சும்மா இருந்தேன்னா இதுதான், இதை பற்றி தான் ஃபுல்லாக யூடியூப்பில் அது இது எடுத்து ரிவ்யூ போட்டு அது கெமிக்கல் நேம் அதெல்லாம் ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு இருக்கேன், கற்றுக்கிட்டேன். அதனால் இந்த இதுக்கு இது இது இதுன்னு தெரியுங்கிறதுனால தான் இப்போ உங்கள் கான்டாக்ட்லாம் யூடியூப்பில் தான் எடுத்தேன்.
ஓ சரிண்ணே சரிண்ணே. ம்.
எல்லாமே ஏதோ ஒன்று பார்க்கும்போது ஏதோ ஒன்று நமக்கு முக்கியமானது வந்ததுன்னா உடனே கால் பண்ணி அதை கிளியர் பண்ணிக்குவேன். ஏன்னா நம்மளா தெரியாமல் எதுவும் பண்ணக்கூடாது. வீடியோ பார்க்குறத கூட விட மாட்டேன். வீடியோ பார்த்துட்டு அதில் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன டோசேஜ் அதெல்லாம் கால் பண்ணி இப்போ உங்களை மாதிரி பேசுகிறவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவேன்.
நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டடு போடுறேன். ஏன்னா சரி படிச்சிருக்கோம் அந்த மாதிரி சரி ரிலேட்டடாக போடுவோம் அப்படின்ட்டு.
கரெக்டு. ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி இப்போ டவுட்னா இப்போ உங்களை மாதிரி அதான் எல்லார்கிட்டையும் நம்ம கால் பண்ணி கேட்டால் கிளியர் பண்ண மாட்டாங்க.
ம்
யார் அதை பற்றி இன்ட்ரெஸ்ட் எடுத்து சொல்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் இப்போ உங்கள்கிட்ட கேட்பேன். அப்போ தலைவாசலில் இப்போ சொன்னேன்ல அவர்கிட்ட கேட்பேன்.
ம்
அப்படி ஆமாக்கு எதுனா டவுட்னா சொல்லுங்கள், நான் பண்ணுற அனுபவத்தை நான் எதுனாலும் உங்களுக்கு கூப்பிட்றேன். டவுட் எனக்கு மெயினாக மருந்து, இந்த உரம் வைக்கிறது இது, ஏன்னா நம்ம தெரியாமல் எதுவும் தப்பு செய்யக்கூடாதுங்கிறதுனால நான் கேட்டுக்கிறது எப்போவுமே.
ம் சரி ஓகேண்ணே. அதான் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் படித்தது ரிலேட்டடாக சொல்கிறேன், எங்கள் தோட்டத்தில் நாங்கள் பண்ணுறதையும் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ சரி. ஓகே.
மேலும் உங்களுக்கு விவசாயத்தில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, ஏதாவது இந்த மருந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்து எதோட மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது, அண்டு யூரியா எதோட மிக்ஸ் பண்ணி, பூச்சிக்கொல்லி மருந்து களைக்கொல்லி மருந்து எதோட மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது, என்ன பூச்சிக்கு என்ன மருந்து அடிக்கிறது, என்ன களைக்கு என்ன மருந்து அடிக்கிறது, மேற்படி எந்த உரங்களை எதோட மிக்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் பற்றி உங்களுக்கு தெரியலைன்னா நம்ம கீழே ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். நீங்கள் அதற்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி.